ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமோடும் நலமோடும். எல்லாருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நானும் என்னோடய டே விலாக்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நேற்று எடுத்த குட்டி ஷார்ட்டு தான் இது. காலையிலே ஃப்ரெஷ்ஷாக தூங்கி முழிச்சோடனே கிச்சனுக்குள்ளே போய் பல்லெல்லாம் விளக்கிட்டு ஏபிசி ஜூஸ் தான் போட்டேன். மலை நெல்லிக்காய், பீட்ரூட், கேரட் எல்லாருமே நான் போட்ட ஷார்ட்டில் பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு காலையிலே ஒரு ஹெல்த்தியாக ஒரு ஜூஸோடு ஆரம்பிக்கிறது அந்த நாள் ஃபுல்லாக நம்மளை ரொம்ப ஆரோக்கியமாக வைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி பொருள்லாம் மார்க்கெட்டில் தாராளமாக கிடைக்கும். வாங்கி நீங்களும் உங்கள் உடம்ப நல்லா மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக குடிங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் கழித்து ஊற வச்ச திராட்சை, பாதாம், கொண்டக்கடலை எல்லாமே சாப்பிட்டு முடித்தேன். எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா நல்லா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. எங்கள் ஊர் வந்து எல்லாருக்குமே தெரியும், திருநெல்வேலி மாவட்டம் கூடன்குளம். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எந்தெந்த ஊர்லேருந்து என்னோடய வீடியோவை பார்க்குறீங்க, உங்கள் ஊரில் மழை பெய்யுதா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஊற வச்ச நட்ஸ் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்படி இருந்தாலும் நம்ம வாய் வந்து கொஞ்சம் நம நமன்னு வரும். திருப்பி ஒரு அரை மணி நேரம் கழித்து 10 மணி போல் ஒரு 4 முந்திரி கொத்து சாப்பிட்டேன். இது வந்து எங்கள் திருநெல்வேலி கன்னியாகுமரி சைடு வந்து ரொம்ப ஃபேமஸ். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது நான் தீபாவளிக்கு செய்யலை, கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுனால நான் கடையில் தான் இந்த வாட்டி வாங்கியிருந்தேன். ஒரு விஷயத்த நமக்கு பிடிச்சி நாம் செய்யும்போது நம்மளை சுற்றி நிறைய குறைகள் வந்து ஒவ்வொருத்தராக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நான் வீடியோ போடுறேன் அப்படின்னா உனக்கு வீடியோவே எடுக்க தெரியல, நீ ஃபோட்டோவில் நல்லா இல்லை, நீ வீடியோவில் நல்லா இல்லை, உன்னோட வாய்ஸே நல்லா இல்லை அப்படின்னு நிறைய குறைகள் வரும். இதெல்லாம் எனக்கு கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு. அதை நான் எதுக்காக இதை சொல்கிறேன்னா, என்ன மாதிரி நீங்களும் மற்றவங்க யாராவது உங்களை குறை சொல்லிட்டாங்கன்னு ஒரு ஓரமாக இருந்து அழாதீங்க. நம்மளை கண்டு அவங்களுக்கு பொறாமை அப்படின்னு நினச்சிக்கோங்க. நம்ம செய்கிறத பார்த்து இவ இப்படி செய்கிறாளேன்னு பொறாமப்பட்டு தான் நம்மளை அப்படியே டவுன் பண்ணி விடுறதுக்காக வந்து குறை சொல்கிறாங்க. நம்ம அந்த குறைக்கெல்லாம் மயங்கிடக்கூடாது. அவங்க சொல்கிறதெல்லாம் தூசி மாதிரி தட்டி விட்டுட்டு நம்ம பாதையில் நம்ம கரெக்டாக போயிட்டுருக்கோமான்னு பார்த்து போயிட்டுருக்கணும். யாருமே நம்மளை வந்து மேலே தூக்கி விட வரமாட்டாங்க, கீழே எப்படா தள்ளி விடலாம் அப்படின்னு தான் வருவாங்க. அப்படிப்பட்ட ஆட்கள்கிட்டேயோ ஃப்ரெண்ட்ஸ்கிட்டேயோ எந்த ஒரு இடவாடும் வைக்காதீங்க, ஓகேவா? திருப்பி காலையில் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் தோசை மாவு இருந்துச்சு. அந்த மாவை ஊற்றி எனக்கு ஒரு 2 தோசையும் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சூப்பராக தக்காளி சட்னியும் வச்சுருந்தேன். பெண்கள் வந்து எப்படின்னா, நாம் என்ன தான் ஹஸ்பண்ட் பிள்ளைங்களுக்கு பார்த்து பார்த்து வேலை செஞ்சு கொடுத்தாலும் நம்ம உடம்ப நாம் கவனிக்க மறந்துடுறோம். கண்டிப்பாக அவங்கள வேலைக்கும் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கும் விட்ட பிறகு நமக்காக கொஞ்சம் நாம் ஏதாச்சும் கொஞ்சம் சத்துள்ள ஆரோக்கியமான பொருட்களாக பார்த்து வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா நானும் இவ்வளோ நாள் என்னோடய உடம்ப கவனிக்காமல் விட்டு அப்பப்போ அல்சர், வயிற்றுல புண்ணு, அந்த மாதிரி நிறைய நோய்கள் வந்து டாக்டர்கிட்ட நிறைய ஃபீஸ் கொடுக்குறோம். அந்த ரூபாய்க்கு ஏதாவது நம்ம சத்துள்ள பழங்கள்லாம் வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு இப்போ தான் இந்த மண்டையில் எனக்கு கொஞ்சம் ஒரு ஓரத்தில் மூளை தட்டி விட்டுருக்கு.
மத்தியானம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நாள் ஆயிட்டு 10-20 நாளாக காய்ச்சலில் இருந்ததுனால வீட்டில் எதுவுமே சமைக்கலை. அம்மா வீட்டில் தான் இருந்தேன். இப்போ தீபாவளிக்கு வந்திருக்கமே, அப்போ வீட்டில் வந்து நம்ம ஏதாச்சும் செய்யலாம்னு சொல்லி ஸ்வீட்டாக சேமியா பாயாசம், உருளைக்கிழங்கு வறுவல், கத்திரிக்காய் வறுவல், கேரட்டு பீன்ஸ் போட்ட பொரியல் எல்லாமே வச்சுருந்தேன். அதுக்கு குழம்பு பார்த்திங்கன்னா திருநெல்வேலி ஸ்டைலில் அரைச்சி விட்ட பருப்பு குழம்பு தான் வச்சுருந்தேன். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த பருப்பு குழம்பு நான் வைக்கிற சாம்பாரோட ரெசிபி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக நான் லாங் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து ரெகுலராகவே பிடிச்சிருந்தேன்னா நீங்கள் வந்து பாசிட்டிவாக கமெண்ட்ஸ் கொடுங்க. இல்லைக்கா உங்கள் வீடியோவில் இது இது மிஸ்டேக்காக இருக்குது அப்படின்னாலும் சொல்லுங்கள், என்ன நானே திருத்திக்கிறேன். ஓகேவா? எப்போவுமே நமக்கு என்ன வருதோ அதை தான் நாம் வந்து இயல்பாக காட்டணும். மற்றவங்கள பார்த்து காப்பி பண்ணியும் காட்டக்கூடாதுல. எனக்கு இந்த மாதிரி தான் பேசி பழக்கம். என்னோடய பேச்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா லைக் போடுங்க. இல்லை ஏதாச்சும் திருத்தணும் அப்படின்னா சொல்லிடுங்க. அதையும் நான் வந்து சரி எல்லாருமே சொல்கிறாங்கன்னு ஓரளவுக்கு திருத்த பார்க்குறேன். எப்படி இருந்தாலும் நாம் நாமளாகவே இருக்கிற தானே நமக்கு அழகு, இயற்கை தான் அழகு. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.